நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. தவக்காலத்தில் பயணித்து கொண்டிருக்கிற நமக்கு அருளையும் ஆசீர்வாதத்தையும் மன்னிப்பையும் நிறைவாக வழங்கி கொண்டிருக்கிறார் நம் ஆண்டவர். எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தை ஆவாய் என்கிற தொடக்க நூலின் வார்த்தைகள் ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, நமக்கும் உரிய வார்த்தையாக ஆண்டவரால் அளிக்கப்படுகிறது. இந்த வார்த்தைகளை நீங்களும் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை பாடி புகழ்வோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
இன்று திருப்பாடல் நூற்றி ஐந்து நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். இந்த வார்த்தைகளை நாம் சிந்திக்கிற பொழுது அல்லது உணர்ந்து ஜெபிக்கிற போது ஒரு காரியத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். உடன்படிக்கை என்கிற ஒரு அடையாளத்தை கடவுள் நமக்கு அறிமுகம் செய்து அதை விளங்க பண்ணுகிறார். இந்த உடன்படிக்கையை நாம் நம்முடைய உள்ளத்தில் வைத்து பயணிக்க வேண்டும் என்பது கடவுள் நமக்கு விடுக்கிற அழைப்பாக இருக்கிறது. பலருக்கு இந்த உடன்படிக்கையை குறித்த ஒரு தெளிவோ அல்லது ஒரு விதமான விழிப்புணர்வோ இல்லாத ஒரு மனநிலையில் பயணிப்பதை பார்க்கிறோம். இன்றிலிருந்து கடவுள் எனக்கும் அந்த உடன்படிக்கையை கொடுத்து என்னை அவருடைய அன்பில் இணைத்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
திருப்பாடலின் வரிகள் உரைக்கிறது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். நாம் வாரத்திற்கு ஒரு முறை கடவுளை பார்த்தால் போதும், அல்லது மாதத்திற்கு ஒரு முறை நான் ஆலயத்திற்கு சென்றால் போதும் என்கிற மனநிலைகளை தவிர்த்து ஒவ்வொரு நாளும் இடையறாது நாடுங்கள் என்கிற அந்த வார்த்தையின்படியாக கடவுளது திருமுகத்தை நாமும் நாடி அவருடைய ஆசீரில் இணைவோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர், அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன என்று. நாம் பேசிக்கொண்டிருக்கிற இந்த ஆண்டவர் ஏதோ நமக்கு மட்டும்தான் அவர் தேவைப்படுபவர் அல்ல. நம்முடைய வாழ்வை மட்டுமே அவர் சரி செய்ய விரும்புகிறார். ஏன் மற்றவர்கள் அவருடைய அன்பில் இணையவில்லை என்றெல்லாம் பல்வேறு நிலைகளில் நாம் சிந்தித்திருக்கலாம். வார்த்தை சொல்லுகிறது, அவரின் நீதி தீர்ப்பு நமக்கு மட்டுமல்ல, உலகம் அனைத்துக்கும் உரியது. எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவர்கள் ஆண்டவரை அறிந்து வாழ வேண்டும், அவர் காட்டும் நெறியில் நடக்க வேண்டும். இதை உணர்ந்து நாமும் ஆண்டவரை புரிந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆயிரம் தலைமுறைக்கென தாமளித்த வாக்குறுதியை ஆண்டவர் நினைவு கூறுகிறார் என்கிற வார்த்தையின்படி நீர் எங்களுடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகிறீர். நாங்களும் உம்மை போல உம்முடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து வாழ எங்களுக்கு ஆற்றல் அளித்தருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.